கொக்கட்டிச்சோலை ஒரு வருடமாக மேல்கால் குத்துவலி, தலை சுத்து.
இப்பயும் தலை சுத்துதா? இப்பயும் மேலெல்லாம் நோவுதா? சரியா? இயேசு சுவாமியை நினச்சிக்கொள்ளுங்க. Thank you Jesus. எவ்வளோ காலம்?
ஒரு
ஒரு வருஷம். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் கடன் கட்டளை இடுகிறேன். இந்த தலை சுற்று மேல் முழுவதும் இந்த வருத்தத்தை கொண்டு வந்திருக்கிற பொல்லதாவியே, உன்னை நான் கடிந்து கொள்ளுகிறேன். இனிமேல் நீ இவளை வேதனைப்படுத்துவதில்லை. இவள் உன்னோட பண்ணி இருக்கிற எல்லா உடன்படிக்கையில இருந்து இந்த மகளை விடுவிக்கிறேன். அந்த பலிபீடங்கள் மேலா இயேசுவின் இரத்தத்தை தெளிக்கிறேன். உடன்படிக்கையை முறிக்கிறேன். இவளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை விடுவிக்கிறேன். நீ இவளுக்குள்ளே உண்டு பண்ணி இருக்கிற அத்தனை வியாதியும் இப்பொழுதே உன்னோட வெளியேறுவதாக இயேசுவின் நாமத்தில். ஒரு மகள் எப்படி இருக்கு மகள்?
நல்லா இருக்கும்.
உங்களுக்கு வியாதி இல்லை, ஒரு அசுத்த ஆவி தான். இன்றைக்கு இயேசு சுகம் கொடுத்துட்டார். அந்த ஆவி போயிட்டு, ஆவி போனோடனே எல்லா வியாதியும் போயிட்டு. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஒரு வருஷம் இவளோட மேலெல்லாம் வலி, தலை தலை சுத்து, இப்போ எல்லாம் போயிட்டு. கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஓகே, நல்லா கையை தட்டி அப்பாக்கு.